ஏன்னா போட்டிருக்கேன் நான் பண்டிகைக்கு
அன்னைக்கு எதுவும் போடல. நாங்கள் ஊரில் போட்டோம், அது வீடு இருக்கும்.
ஊரில் இந்த மாதிரி ஆ ஆ வீடியோ இருக்குது.
ஆ அது அந்த அம்மா போய் பழமுறையில் விட்டோம். அது அம்மா டோரில் சால் மாட்டி ஒடிச்சிருச்சு.
ஆஹா சரி சரி.
அதனால் இங்கே பயந்து ரெண்டு போய் விட்றதுக்கு பயமாக இருக்குது.
ஆஹா ரன்னிங்கெல்லாம் ஓடுதாண்ணா?
ஆ கொடுத்துட்றோம். ஆ ரன்னிங்கெல்லாம் ஓடுது.
ஆ
అటే ఏసి పెట్టాలి గేరు.
இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சாந்திபுரம் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஆந்திரம். இது வந்து குப்பம் பக்கம் வந்து இருக்குது. குப்பம்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும் இந்த சாந்திபுரம். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரும் இந்த சாந்திபுரம் மார்க்கெட். நீங்கள் வந்து வர்ற மாதிரி இருந்தால் கூகுள் மேப்பில் சாந்திபுரம் கவு மார்க்கெட் நீங்கள் வந்து டைப் பண்ணாலே ஸோ கரெக்ட் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு வந்து காட்டிடும். வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். நாம் வந்து இந்த வீடியோஸில் வந்து நாட்டு மாடுங்க தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த சந்தையில் வந்து நிறைய வந்து எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க, ஆடுங்க, நாட்டு மாடுங்க இந்த மாதிரி வந்து கொண்டு வருவாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தை தான் இந்த சந்தை. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் இந்த வீடியோஸில் வந்து நாட்டு மாடுங்கள்லாம் வந்து எந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போயிட்டு இருக்குன்னுட்டு. யாராச்சும் வந்து புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். சின்ன கணக்குட்டியாக இருக்குது, பொட்டை கணக்குட்டி தான். என்ன ரேட்னா?
ஏழுன்னா சார்.
ஏழு நேரம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு வந்து நிறைய வந்து கணக்குட்டிங்க பெரிய பெரிய இடத்துங்கெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ போன வாரம் வந்து இந்த சந்தைக்கு வந்து வரலை, இந்த வாரம் வந்து இருக்கும், நிறையவே வந்துருக்கு இந்த வாரம். அப்படியே வந்து பார்ப்போம்.
எண்பத்தஞ்சு.
இந்த பல்லுனா நாலு பல்லு.
நாலு பல்லுங்க.
எந்த ஊருதுனா?
இங்கே புத்துக்கோயில்.
புத்துக்கோயில். ஆ ஐம்பத்தஞ்சாயிரம் நாலு பல்லு.
என்ன பல்லுனா?
லாஸ்ட் கடைக்குள்ள
கடை. என்ன ரேட்னா?
அறுபத்தெட்டு சொல்கிறேன்.
அறுபத்தி எட்டு. எந்த ஊருதுண்ணா?
பங்கார்பேட்டை.
பங்காரப்பேட்டை. இந்த ஒரு வாரம் வந்து நிறைய வந்திருக்கு கண்ணுக்குட்டிங்க, பெரிய பெரிய இடத்துங்கெல்லாம் வந்து. எல்லா வாரமே வந்து இப்படி வருமானு கேட்டீங்கன்னா ஸோ கண்டிப்பாக வந்து வரதில்லை. ஒவ்வொரு வாரம் வந்து நல்ல நல்ல எருதுங்களா கண்ணுக்குட்டிங்களா வந்து கொண்டு வராங்க இந்த சந்தைக்கு. பக்க மாடு தான் கண்டிப்பாக வந்து வாங்க. அதே வந்து ஹெச்எப் மாடு ஜெர்சி மாடுங்க வந்து வாங்குறீங்கன்னா அதுக்கு வந்து தாராளமாக வந்து வரலாம். எக்கச்சக்கமாக வந்து இருக்கும். அதை வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸில் வந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோஸில் வந்து நாட்டு மாடுங்க மட்டும் வந்து பார்ப்போம்.
ఇది సైలెంట్ ఏదో అట్లా తోలుతావా?
கொஞ்சம் ஒதுங்க தலைவர்.
அறுபத்தி அஞ்சு ஜோடி மாடு.
చాలా చెప్తా ఉండవు. కొండ పైన ఉంటే అవుతుంది. ముప్పై ఎనిమిది ఇస్తాంనా?
எந்த ஊருதுண்ணா?
இங்கே பத்திரப்பள்ளி, தார்நாட்டு பக்கம் பத்திரப்பள்ளி.
పత్రపల్లి.
ஆ ஏன்னா போட்டிருக்கேன் நான் பண்டிகைக்கு
அன்றைக்கு எதுவும் போடல நாங்கள்.
ஊரில் இந்த மாதிரி.
ஊரில் போட்டோம், அது வீடு இருக்கும்.
ஆ ஆ வீடியோ இருக்குது.
ஆ அது அந்த அம்மா போய் பழமுறையில் விட்டோம். அது அம்மா டோரில் சால் மாட்டி ஓடிடுச்சு.
ஆஹா சரி சரி.
அதனால் இங்கே பயந்து ரெண்டு பேர் வர்றதுக்கு பயமாக இருக்குது.
ஆஹா ரன்னிங்கெல்லாம் ஓடுதாண்ணா?
ஆ குத்துறோம். ஆ ரன்னிங்கெல்லாம் ஓடுது.
ஆஹா என்ன ரேட்ண்ணா சொல்கிறீங்க?
முப்பத்தஞ்சு சொல்லிக்கிறோம்.
முப்பத்தஞ்சு சொல்கிறீங்க.
ஆ நல்லா இடம் போல போல பார்த்து குத்துருவோம்.
சரி சரி. ஆஹா எந்த ஊருதுண்ணா?
சிவசம்பளம்
என்ன ரேட்டு?
இருபத்தாறு.
இருபத்தி ஆறு. இந்த வாரம் வந்து ஓரளவு பரவாயில்ல, நிறைய வந்து எருது வந்து கொண்டு வந்திருக்காங்க. பண்டிகை எருதுங்க வந்து ஒரு சிலதெல்லாம் வந்து சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அந்த சைடு வந்து இன்னும் ரெண்டு மூணு கணுக்குட்டி வந்து அருமையாக வந்து இருந்துச்சு. அதை வந்து காட்டுறேன். இதுங்கெல்லாம் வந்து ஏறு மாடுங்க. இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு வந்து வளர்ப்பு குட்டிங்க வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்ல நல்ல குட்டிங்களா. இது வந்து மரத்துக்கிட்ட வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க. இங்கே ஒரு கணுக்குட்டி வந்து பாருங்க, அருமையாக இருக்கும் உடம்பு. பொட்டை கணுக்குட்டி தான், சூப்பராக இருக்குது. நல்லா உடம்பு இருக்குது, நல்லா வந்து திமிலும் வந்து இருக்குது. பொட்டை கணுக்குட்டி தான். நான் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க, எருது மாதிரி இருக்குது பார்க்க.
ఎట్లప్పా? అయ్యో అడుగా ఇరవై మూడు కోసి వాళ్ళు అడుగుతుంటారు. నేను ఎవరికి ఇస్తాను పోయి కోసి యాభై ఇస్తే కోసుకుని పోయి ఎన్ని కోట్లు పట్టుకొచ్చేసిన రైతుకు నేను
என்ன ரேட்னா அது?
ముప్పతొండు
முப்பத்தொன்று. பொட்டை கணுக்குட்டி தானே?
పెట్టుకోండి.
முப்பத்தி ஒன்று. பா, அவ்வளோ ரேட்டு போகுமான்னு தெரியல. ரன்னிங் ஓடிச்சுன்னா தாராளமாக வந்து போகும். நான் வாங்கிட்டு போயிட்டு ரன்னிங் ஓடலன்னா ஸோ அப்படியே வந்து லாஸ் ஆகிடும். ஏன்னா சந்தையில் வாங்கிட்டு போகிறத நம்ம வந்து கேரண்டி வந்து கேட்க முடியாது, ரன்னிங் போதா இல்லையன்னுட்டு. ஆனால் நல்லா இருக்குது கணுக்குட்டி. ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பேசுனா வந்து ஒரு இருபது, ஸோ அந்த ரேஞ்சுக்கு வந்து வாங்கிட்டு போகலாம். இருபது இருபத்தொன்று. ஆனால் நல்லா இருக்குது குட்டி.
சரி, என்ன பல்லுனா?
నాలుగేసి పళ్ళు.
எந்த ஊர்?
ఇవి డెబ్బై அஞ்சு.
ஆ,
అట్టే వేసి పెట్టాలి గేరు.
அதே என்ன பல்லுனா?
அது இங்கே பொல்லையில் இல்லை இல்லை
ஒன்றும் இல்லையா? எந்த ஊர் தான்?
குப்பம்
குப்பம். என்ன பண்டிகையில் போட்டுருக்காண்ணா?
வண்டிகளை போகலாம் உள்ள. இங்கே
எங்கேயும் விடல. ஸோ நல்லா இருக்கு மாடு. என்ன ரேட்ண்ணா?
என்ன ரேட்? நாற்பது சொல்லிங்கிறேன்.
நாற்பது. சரி, ஓகே. இந்த வீடியோஸ் வந்து இதோட முடிச்சுப்போம். விளக்கம் நல்ல நல்ல கணுக்குட்டிங்க மாடுங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த வாரம். ஸோ வந்திருந்தீங்கன்னா பண்டைக்கும் வந்து ஒரு சிலதெல்லாம் வந்து ஆகிற மாதிரி வந்து இருந்துச்சுங்க பொட்டை மாடுங்க. ஸோ வாங்கிட்டு போயிருந்துருக்கலாம். முன்ன வந்து பார்த்து நாற்பது வந்து சொன்னாங்கன்னா அது வந்து திமிலே வந்து சூப்பராக வந்து இருந்துச்சு. ஸோ இங்கே தான் வந்து இருக்குது. பொட்டை மாடு தான், ஆனால் வந்து எருது மாதிரி இருந்துச்சு திமில. ஸோ அந்த மாதிரி வந்து ஒயிட் கலர் நிறைய வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இந்த வீடியோஸ் வந்து இதோட தான் முடிச்சுப்போம். ஸோ அப்படியே வந்து ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸில் வந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். Bye friends.